Hi friends, எல்லாருக்கும் AJ ஃபேமிலியுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் டேஸ்டியான ஒரு தேங்காய் பர்ஃபியோட ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு 2 கப்பு தேங்காய் துருவி எடுத்திருக்கு. அது கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. அதனால் நான் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அது கொஞ்சம் வந்து க்ரஷ் பண்ணி எடுக்க போகிறேன். ரொம்ப நம்ம அரைச்சொன்னும் எடுக்க தேவையில்லை. அது ஒரு பல்சிலிட்டு ஒன்று அடிச்செடுக்கலாம். இந்த அளவுக்கு அரைஞ்சால் போதும். நம்ம ஒரு பாத்திரத்திலேயே மாற்றிக்கலாம். ஒரு ட்ரே எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி அப்படியே தடவி வச்சுக்கோங்க. அப்படியே எல்லா சைட்லும் வருന്ന மாதிரி அப்படியே நல்லா தடவிக்கோங்க. அப்புறம் நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 1.5 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க. தேங்காயும் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நம்ம வறுத்தொன்னும் எடுக்க தேவையில்லை. അതിൻ്റെ அந்த பச்சை வாசனை போன வரைக்கும் அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு கெடாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இதை நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுക്കുന്നത്. அது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் அப்படியே வதக்கி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்திലേക്ക് மாற்றிக்கலாம். அதே பேனில் நம்ம தேங்காய் எடுத்த அந்த பாத்திரத்தில் ஒரு 1.5 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். அது இனிப்பு நிறைய இருந்தால் 1.5 கப்பு போட்டுக்கோங்க. வேணும் அப்படி இருந்தால், கம்மியாக வேணும் அப்படி இருந்தால் 1.25 கூட போதும். அப்புறம் அதே கப்பில் ஒரு 1/4 கப்பு மில்க்கும் இல்லை ஒரு 1/4 கப்பு தண்ணி எது வேணுமோ ஊற்றிக்கோங்க. நான் பால் தான் ஊற்றிருக்கு. இல்லை நம்ம தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்படியே ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வருന്നதும் ஒரு 2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போடுனா நம்ம இந்த இனிப்பு பேலன்ஸ் ஆகிறதுக்கு தான் கொஞ்சம் போட்டால் போதும். அப்படியே எல்லாமே சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அப்படியே கிளறிட்டே இருங்க. அப்படியே ஒரு அந்த நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் வருவல்ல, அந்த ஸ்டேஜ் தான் இதுൻ്റെ கரெக்டான பதம். இந்த இப்போ பாருங்கள், அந்த கம்பி பதம் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்சிருക്കുന്ന தேங்காய் இனி இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ், கொஞ்சம் பொருட்கள் வச்சு எல்லோரும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொருட்கள் தான் இது. எல்லாரையும் வீட்டில் இருக்கும். அதை வச்சு எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃப்ளேம் லோவிலே வச்சு பண்ணிக்கோங்க. அது நம்ம அப்படியே கிளறிட்டே இருங்க. கிளறி ஒரு 5 to 10 minutes தான் தேவைப்படும் இதுக்கு. அப்படியே நம்ம அந்த கடாயிலிருந்து விட்டு வருന്ന அளவுக்கு அப்படியே கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். கடாயில் ஒட்டவே இல்லை பாருங்கள், தேங்காய் தனியாக வருது. இந்த ஸ்டேஜ் வருന്നത് நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் நெய் தடவி வச்சுருந்தெல்லாம் அந்த ட்ரேயில் நம்ம எடுத்துக்கலாம். அதை அப்படியே நம்ம அது லெவல் பண்ணி விடலாம். அந்த ஒரு ஸ்பாச்சில் இல்லைங்கிற ஒரு கிளாஸோ ஒரு ஸ்பூனை ஏதாவது வச்சு இதே மாதிரி ஒரே மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. அந்த சூடோடவே பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது நமக்கு கரெக்டாக லெவல் பண்ண முடியும். ஆறுனால லெவல் பண்ண முடியாது. அந்த சூடோட பண்ணிக்கோங்க. அது அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கோங்க. வந்துட்டு ஃப்ரிட்ஜிலொன்னும் வைக்க தேவையில்லை. அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடு கொஞ்சம் லைட்டாக இருக்கிற ஸ்டேஜ் வருന്നത് நம்ம கத்தியில் கொஞ்சோண்டு நெய் தடவி அதை அப்படியே கட் பண்ணலாம். என்ன ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஆறிக்கഴിഞ്ഞാൽ கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் லைட்டாக சூடு இருக்குമ്പോഴേ பண்ணிக்கோங்க. நான் ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஷேப் வேணுமோ உங்களுக்கு விருப்பத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.